மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 21. நபிமார்கள். ஆயத்து 1 முதல் 25 வரை. மனிதர்களுக்கு அவர்களுடைய கணக்கு விசாரணை நெருங்கிவிட்டது. ஆனால் அவர்களோ புறக்கணித்து பராமுகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடமிருந்து சிந்தித்து உணர்வதற்குரிய நற்செய்திகள் வரும்போது அவர்கள் விளையாடியவர்களாக அதை செவிமடுக்கிறார்களே தவிர வேறில்லை. அவர்களுடைய உள்ளங்கள் அலட்சியமாக இருக்கின்றன. இன்னும் இத்தகைய அநியாயக்காரர்கள் தம்மிடையே ரகசியமாக, இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை, நீங்கள் நன்கு பார்த்து கொண்டே சூனியத்தின் பால் வருகிறீர்களா என்று கூறிக்கொள்கின்றனர். என்னுடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் பேசப்படும் சொல்லையெல்லாம் நன்கறிபவன். அவன் செவியேற்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான் என்று அவர் கூறினார். அப்படியல்ல, இவை கலப்படமான கனவுகள். இல்லை, இதனை இவரே கற்பனை செய்து கொண்டார். இல்லை, இவர் ஒரு கவிஞர்தாம். முன்னர் அனுப்பப்பட்டது போல் இவரும் ஓர் அத்தாட்சியை நம்மிடம் கொண்டு வரட்டும் என்றும் கூறுகின்றனர். இவர்களுக்கு முன்னர் நாம் அழித்துவிட்ட எந்த ஊரும் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவ்வாறிருக்க இவர்களா நம்பிக்கை கொள்வார்கள்? உமக்கு முன்னரும் மனிதர்களே அன்றி நம்முடைய தூதர்களாக நாம் அனுப்பவில்லை. அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம். எனவே நீங்கள் அறிய முடியாதவர்களாக இருந்தால் தெளிவான சிந்தனை உடையோரிடம் கேளுங்கள். அன்றியும் நாம் அவர்களுக்கு உணவு அருந்தாத உடலை அமைக்கவில்லை. மேலும் நிரந்தரமானவர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை. பின்னர் வாக்குறுதியை அவர்களுக்கு நாம் நிறைவேற்றினோம். அவ்வாறு நாம் அவர்களையும் நாம் நாடியவர்களையும் காப்பாற்றினோம். ஆனால் வரம்பு மீறியவர்களை நாம் அழித்தோம்.
உங்களுக்கு நிச்சயமாக நாம் வேதத்தை இறக்கியுள்ளோம். அதில் உங்களுக்கு சிந்தித்து உணர்தல் உள்ளது. நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? மேலும் அநியாயக்கார ஊர்கள் எத்தனையோ நாம் அழித்தோம். அதற்கு பின் வேறு சமூகத்தை உண்டாக்கினோம். ஆகவே அவர்கள் நமது வேதனையை உணர்ந்தபோது அங்கிருந்து விரைந்து ஓடலானார்கள். விரைந்து ஓடாதீர்கள். நீங்கள் அனுபவித்த சுகபோகங்களுக்கும் உங்கள் வீடுகளுக்கும் திரும்பி வாருங்கள். நீங்கள் கேள்வி கேட்கப்பட வேண்டியவர்கள். எங்கள் கேடே, நாங்கள் நிச்சயமாக அநியாயக்காரர்களாக இருந்தோம் என்று வருந்தி கதறினார்கள். அறுவடை செய்யப்பட்ட வயலின் அரிதாள்கள் எரிந்து அழிவதைப் போல் அவர்களை நாம் ஆக்கும் வரை அவர்களுடைய இக்கூப்பாடு ஓயவில்லை. மேலும் வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை. வீண் விளையாட்டுக்கு என நாம் எடுத்துக்கொள்ள நாடி நாம் செய்வதாக இருந்தால் நம்மிடத்திலிருந்தே அதனை எடுத்திருப்போம். அவ்வாறு அல்ல, நாம் சத்தியத்தை கொண்டு அசத்தியத்தின் மீது வீசுகின்றோம். அதனால் சிதறடிக்கப்பட்டு விடுகின்றது, பின்னர் அழிந்தே போய்விடுகிறது. ஆகவே நீங்கள் வர்ணிப்பதெல்லாம் உங்களுக்கு கேடுதான். வானங்களிலும் பூமியிலும் உள்ளோரெல்லாம் அவனுக்கே உரியோராவார்கள். மேலும் அவனிடமே முழுமையாக சார்ந்திருப்பவர்கள் அவனுக்கு கீழ்ப்படிவதை விட்டும் பெருமையடிக்க மாட்டார்கள், சோர்வடையவும் மாட்டார்கள். இடைவிடாமல் அவர்கள் இரவிலும் பகலிலும் அவன் தூய்மையை போற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். பூமியில் உள்ளவற்றிலிருந்து இவர்கள் தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவை உயிர் கொடுத்து எழுப்புமா? இவற்றில் அல்லாவையன்றி வேறு தெய்வங்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இவை இரண்டும் அழிந்தே போயிருக்கும். அனைத்து ஞானங்களின் இறைவனாம் அல்லாஹ் அவர்கள் வர்ணிக்கும் தன்மையிலிருந்து மிகவும் தூய்மையானவன். அவன் செய்பவை பற்றி எவரும் அவனை கேட்க முடியாது. ஆனால் அவர்கள்தாம் கேட்கப்படுவார்கள்.
அல்லது அவர்கள் அல்லாஹ்வையன்றி தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? அப்படியானால் உங்கள் அத்தாட்சியை நீங்கள் கொண்டு வாருங்கள். இதோ என்னுடன் இருப்பவர்களின் தெளிவான சிந்தையையும் எனக்கு முன்பு இருந்தவர்களின் ஞானங்களும் இருக்கின்றன என்று நீர் கூறும். ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் சத்தியத்தை அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள். உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரிடமும் நிச்சயமாக இறைவன் என்னை தவிர வேறு எவரும் இல்லை, எனவே என்னையே நீங்கள் அழையுங்கள் என்று நாம் வஹி உள்ளுணர்வு அறிவிக்காமல் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.